ஹாய், ஹலோ, வணக்கம் Rose, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிறது ரப்பர் ரப்பர் தோட்டம். ரப்பர் தோட்டத்துக்குள்ளால வந்திருக்கிறோம். இங்கே வந்து ரப்பர் கொட்டை பிறக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ரப்பர் கொட்டை, ரப்பர் காய், ரப்பர் கொட்டையில் உள்ள அந்த காய்கள் அதெல்லாமே அந்த காய் வெடித்து அந்த கொட்டைகள் வரும். அந்த தோடு, அந்த ரப்பர் கொட்டை இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து விழும். என்ன என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி இதை எடுத்து இது எல்லாமே விலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சீசன், நல்ல விலை இருக்குது. ஒரு கிலோ முப்பத்தெட்டு ரூபா. நான் எனக்கு என்ன எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு அஞ்சு கிலோ போல் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து இது வந்துட்டு இன்றைக்கி இரநூறு ரூபாய்க்கு விற்றாச்சுது. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.